ஜி டி எலிமெண்ட்ஸ் சீனியர் லிவிங் அபார்ட்மெண்ட்ஸ் இன் வண்டலூர் சென்னை வரும் பத்தொன்பது இருபது மற்றும் இருபத்தி ஒன்னாம் தேதிகளில் எங்களை நியூ விஷன் டவுன்ஷிப் வண்டலூர்ல மீட் பண்ணுங்க கால் எயிட் நைன் த்ரீ நைன் எயிட் த்ரீ நைன் ஜீரோ ஜீரோ ஒன் பிரிலம் வாரணாசியில் உள்ள ஞானவாவி மசூதி வளாகத்தின் அடித்தள பகுதியின் சாவியை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி மாவட்டத்தில் புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்துள்ளது இந்த கோவிலின் ஒரு பகுதியை எடுத்துவிட்டு அங்கு ஞானவாபி மசூதி கட்டப்பட்டது என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டில் வழக்கு தொடரப்பட்டது இந்த வழக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை தொடர்ந்து மசூதி வளாகத்தை இருக்கும் சிருங்கார அம்மன் கோவிலில் இந்துக்கள் வழிபட தடை விதிக்கப்பட்டது மேலும் ஞானவாபி மசூதி வளாகத்தின் அடித்தள பகுதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் பூட்டப்பட்டதோடு அங்கு இந்துக்கள் செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டது இதை இந்து அமைப்பு சார்பில் வாரணாசி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது அம்மனுவில் ஞானபாவி வளாகத்தின் அடித்தள பகுதியில் பூசாரி ஒருவர் வழிபாடு நடத்தியிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது இந்த மனு மீதான விசாரணை நடைபெற்று வருகின்றது இதனிடையே மசூதி வளாகத்தில் உள்ள அம்மன் கோவிலில் வழிபாடு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று ஹிந்து பெண்கள் ஐந்து பேர் வாரணாசி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர் இந்த வழக்கு தொடர்பாக ஞானவாபி மசூதிக்குள் தொல்லியல் துறை ஆய்வு நடத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியது ஆனால் ஆய்வுக்கு தடை கோரி அலகாபாத் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் ஆகியவற்றில் மசூதி தரப்பில் முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன ஆனால் அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன இதைத் தொடர்ந்து தொல்லியல் துறை ஆய்வு உறுதி செய்யப்பட்டது இந்த ஆய்வின் பொழுது மசூதி வளாகத்திற்குள் சிவலிங்கம் இருப்பது தெரிய வந்தது இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் ஆய்வறிக்கையை தொல்லியல் துறையினர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர் எனினும் ஆய்வறிக்கையை தற்போதைக்கு வெளியிட வேண்டாம் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றனர் இந்த சூழலில் ஞானவாபி மசூதிக்குள் இந்துக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்ட வழக்கு வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது இதை விசாரித்த நீதிபதி ஏ கே விஸ்வேஷ் ஞானவாபி வளாகத்தின் அடித்தள பகுதியை முறையாக பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது ஆகவே அந்த பகுதியின் சாவியை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்